பொருளும் மெய்ப்பொருளும் என்ற வகையிலே சிலம்பு அல்லது சலங்கை. சிலம்புக்கும் சலங்கைக்கும் ஒரு நுட்பமான வித்தியாசம் உண்டு. என்ன அப்படின்னா, சிலம்பு அப்படின்னா அதில் முத்துக்களோ இல்லை நவரத்னத்தில் ஏதோ ஒன்று அது உள்ளே போட்டு சத்தம் கேட்கும், உள்ளே உள்ளீடற்றதாக இருக்கும். அது ஒரு காலணி, கண்ணகி போட்டுருந்தா அப்படின்னு இலக்கியங்கள் அதை பற்றி சொல்கிறது சிலம்பு அப்படின்னு. ஆனால் சதங்கை இருக்கும் இல்லையோ, அது வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். நாட்டியக்காரெல்லாம் காலில் கட்டிக்கிறது. சலங்கையை சிவபெருமான் கட்டின்னு இருக்கார், அவருக்கு சலங்கை உண்டு அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. இப்போ சைவத்தின் நோக்கில் இந்த சலங்கையை பற்றி பேசுகிறோம். இது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு சாஸ்திரம் என்ன சொல்கிறது, நடராஜா அவருடைய சிற்பத்தை வடிக்கும்போது அவர் காலில் சரங்கை போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த சரங்கை ஒளி இருக்கோ இல்லையோ, அது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால், அகில உலகங்களும் அந்த காலில் இருக்கக்கூடிய சலங்கையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. மொத்தம் எத்தனை உலகம் இருக்கோ அது அத்தனையும் ஒரு சின்ன இடைவெளியில் ஒரு உருண்டை உருண்டையாக இருக்கும் அந்த காலில். அது ஆடும்போது அந்த ஒளி எப்படி அந்த மைய பொருளால் நமக்கு கிடைக்கிறதோ அதே மாதிரி அந்த சின்ன சின்ன உருண்டை அது உள்ளே இருக்கும். அந்த சலங்கை உள்ளே, இது உள்ளே முத்து இருக்க மாதிரி அது வெளியில் இருக்கிறது தெரியும். அது அதை மாதிரி உலகங்கள்லாம் அவனுடைய பாதார விந்தங்களில் இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. சிற்ப சாஸ்திரம் இந்த சலங்கையில் கொஞ்சம் பெரிய சைஸாக, இப்போ காலில் கட்டினது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதே நந்தியினுடைய கழுத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சலங்கை மாதிரியே இருக்கும். அதை கழுத்தில் கட்டிடுவா. மணியாகவும் கட்டுறது உண்டு, ஒத்த மணின்னு. இது எதுக்காக கட்டுறது அப்படின்னு கேட்டால், பழைய காலத்தில் மாடுகள்லாம் மேய்க்க போனால் பொழுது சாய ஓட்டின்னு வருவாள். அப்படி ஓட்டின்னு வரும்போது வெயிலில் இந்த பாம்பெல்லாம் வந்து வராது. இந்த சாயந்தர நேரத்தில் பாம்பெல்லாம் இறை தேட போகும். அப்போ அந்த சாயந்தர நேரத்தில் அந்த அதுக்கிட்டேருந்து அந்த பாம்பும் முதலான துஷ்ட ஜந்துக்களை காப்பாற்றிக்கிறதுக்கும் மாடு வர்றது தெரியறது. அதாவது இப்போ தான் நம்ம வந்து வெளிச்சத்தில் இருக்கோம். நான் சொல்கிறது 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து வரக்கூடிய அந்த சத்தம் கேட்கணும் அப்படிங்கிறதுனால கழுத்தில் மணியை கட்டி விடுவா. இந்த காலில் கட்டின்னு இருக்க மாதிரியே பெரிய அளவுக்கு அந்த காளை மாடுகள்லாம் கழுத்தில் கட்டிடுவா. அந்த சத்தம் கேட்கும். அது வந்தால் இப்போ நம்ம மாடு வருது அப்படிங்கிறது தெரியும். அரவம், அதாவது பொழுதாயிடுத்து, மாடு வந்து கொட்டிலுக்கு வந்துடுத்து அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு வருகையை குறிக்கின்ற, ஒரு இருப்பை குறிக்கின்ற ஒளியாக அது இருக்கிறது. நம்மளுடைய சிவரகசிய பார்வையில் சலங்கையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மாரியம்மனுடைய வழிபாட்டில் பார்த்திங்கன்னா உள்ள பரல் இருக்கிற சிலம்பு அதை பயன்படுத்துவாள். கையில் வச்சுன்னு அதை உடுக்கை அடித்து வரவழைப்பா, அதை சத்தம் கொடுத்துட்டே இருப்பாள். அதால் அந்த சத்தத்துக்கு தான் அம்பாள் வருவாள். அதே மாதிரி பெரிய புராணத்தில் ஒரு சேரமான் நாயனார் அப்படின்னு ஒரு நாயனார் இருந்தார். அவர் வந்து ராஜா. அவர் எப்போவுமே சிவபெருமானை வணங்கக்கூடியவர். சிதம்பரம் நடராஜ பெருமான் இருக்கார் இல்லையோ, அவர் காலில் கட்டின்னு இருக்கிற சலங்க சத்தத்தை தினப்படியே காதால் கேட்டவர். அவ்வளோது சிறப்பு சிவபெருமானுடைய சலங்கை. அவர் பூஜை பண்ணி முடித்தோன்னா அவர் காதுக்கு மட்டும் அந்த ஒலி கேட்குங்கிறா, அந்த சலங்கை ஒலி. அப்படி அந்த ஒலி கேட்டால் தான் அவர் பூஜையை முடித்து சாப்பிட வருவார். இது ஒரு நாளைக்கு பூஜை பண்ணிகிட்டே இருக்கார், அந்த ஒலி கேட்கவே இல்லை, அந்த சலங்கை ஒலி கேட்கவே இல்லை. ரொம்ப தடுமாறி போய் நான் ஏதோ பூஜையில் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கழுத்தை அறுத்து கொள்ள முற்படுகிறார். பேர்பட்ட சிவபக்தர் சேரமான் நாயனாருங்கிறவர், சுந்தரர் காலத்தில் வாழ்ந்தவர். அப்படி கழுத்தில் அறுத்துக்கிற அளவுக்கு போனோன்னா சாமி சொன்னார், சற்றே தாமதித்தோம் அப்படின்னா. என்ன காரணம் அப்படின்னா, திருப்பி சலங்கொல்லி வந்தது, கொஞ்சம் லேட், கொஞ்சம் கால தாமதமாக வந்தது. இப்போ ஏன் அப்படின்னு கேட்டார். கோயிலுக்கு என்னுடைய தோழன் வந்திருந்தான், அதனால் அவனை பார்த்து விசாரிச்சுட்டு வரத்துக்குள்ளே கொஞ்சம் நேரமாயிடுத்து அப்படின்னு சொன்னாராம் சுவாமி. நீங்களே பார்த்து உங்களுடைய நட்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்தவர் யார் அப்படின்னு அவர் கேட்கும்பொழுது அப்போ தான் தெரிய வருது, சிதம்பரத்தில் சுந்தரர் தரிசனத்துக்கு வந்திருக்கார் அப்படின்னு. சிதம்பரம் எங்கே இருக்குது, கேரளா எங்கே இருக்குது? இங்கேருந்து அந்த ஒலி கேட்குறது. அப்போ அவருடைய சலங்கைக்கு எவ்வளவு ஒரு பெரிய மிக ஒரு சிறப்பு இருக்கும் அப்படிங்கிறத நாம் உணர்ந்துக்கணும். இந்த சலங்கையில் வந்து இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, யார் வந்து காளி வழிபாட்டில் இந்த சலங்கை மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம நடராஜாவுடைய வழிபாட்டை பார்த்தோம். அந்த மாதிரி காளி வழிபாட்டில் சலங்கை சொல்லியிருக்கு. மாரியம்மன் வழிபாட்டில் தான் சிலம்பு சொல்லப்பட்டிருக்கு. சிலம்புங்கிறது உள்ளே இருக்கும், சதங்கைக்கும் சிலம்புக்கும் வித்தியாசம் சொல்கிறானா. இப்போ இந்த காளி வழிபாட்டில் இந்த சலங்கை கண்டிப்பாக அவசியம். என்ன பண்ண சொல்லியிருக்கு அப்படின்னா, வழிபாட்டில் கிராம தெய்வத்தை வழிபாட்டில் காளி மாதிரி வேஷம் போட சொல்லியிருக்கு. அதுவும் குறிப்பாக ஆண்கள் வேஷம் போடுவார்கள். அந்த வேஷத்தை போட்டுக்கிறது, காளியம்மன் வேஷம் போடுறது வந்து ஆண்கள் போடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த காலில் சலங்கை சத்தம் போட சொல்லியிருக்கு. அந்த பரல் ஒளி, அந்த ஒளி அவளுக்கு மாத்திரம் ஜதி கரெக்டாக கேட்கும்.
இப்போ என்னன்னா, சுவாமி அனுகிரகம் பண்ணி ஆயிடுத்து அப்படின்னா அந்த வேஷம் போடுறவாளுக்கு அந்த ஒலி கேட்கும்னு சொல்கிறான். அந்த சலங்கை சத்தம் அதுதான் உத்தரவு. அதுக்கப்புறம் தான் அவள் சலங்கையை காலில் கட்டி அதுக்கப்புறம் ஆட ஆரம்பிப்பாள். அந்த காளி வேஷம், இந்த கப்பரை எடுப்பாள், இல்லைன்னா குறி சொல்லுவாள், அது மாதிரியெல்லாம் பலி கொடுக்கறது, அந்த மாதிரி சம்பிரதாயம்லாம் இருக்குது. ஆடு ஏதோ வெட்டுவா. அதில் அவா கால்லையும் இந்த சலங்கை முதன்மையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது போன்ற தொடர்ந்த சிவச்சிந்தனைகளை தூண்டுகிற வினாக்களை உங்களிடமிருந்து எப்பொழுதும் எதிர்பார்த்தவனாய் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.